ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 13, 2025. பாபா நமக்கு மிக அழகான டைட்டில் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் இந்த உலகின் ஆதார மூர்த்திகள் மற்றும் முன்னேற்றக்கூடிய மூர்த்திகளாவீர்கள். சூக்ஷ்மமான ஞானத்தின் பார்வையில் நாம் அறிந்திருக்கின்றோம், இந்த படைப்பின் நிலையினுடைய ஆதாரம் மகான் ஆத்மாக்களாகிய நமது மனநிலையே ஆகும். இந்த படைப்பில் முழுமையான சுகம் இருப்பதற்கு ஆதாரமும் நமது மனநிலையின் சுகமாகும். எப்போது நாம் முழுமையாக தூய்மையாக இருந்தோமோ அப்போது இந்த முழு படைப்பும் தூய்மையாக இருந்தது. நினைவு செய்வோம், நாம் கல்ப மரத்தின் வேர்களாவோம். வேர்களின் மூலமாகவே முழு மரத்திற்கும் உணவும் தண்ணீரும் செல்கிறது. நாம் மரத்தின் வேர்களாவோம். நமது ஒவ்வொரு எண்ணமும், நமது மனநிலையும், நமது தூய்மைத்தன்மையும், நமது மகிழ்ச்சியும் முழு உலகிலும் பரவுகிறது. ஒரு காட்சியை உருவாக்குவோம். என் தலை மீதுதான் கல்ப மரம் நிற்கின்றது. நான் யோசித்துக் கொண்டிருக்கும் விஷயங்கள், எனது தூய சம்ஸ்காரங்கள், அவற்றின் அதிர்வலைகள் ஒவ்வொரு இலையையும் சென்று சேர்கின்றன. எனவே நினைவில் வைப்போம், நாம் மகிழ்ச்சியாக இருப்போமானால் முழு உலகும் மகிழ்ச்சியாக இருக்கும். நமது எண்ணங்கள் உயர்வாக இருக்குமானால், சக்தி வாய்ந்தவையாக இருக்குமானால், நேர்மறையானவையாக இருக்குமானால் இந்த படைப்பினை நாம் பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறோம் என்று பொருளாகும். மாறாக நமது எண்ணங்கள் பலவீனமாக, எதிர்மறையாக இருக்குமானால், தூய்மையற்றவையாக இருக்குமானால் நம் மூலமாக இந்த படைப்பிற்கு மிகுந்த எதிர்மறைத்தன்மை பரவிக்கொண்டிருக்கிறது. அநேகரது துக்கங்களுக்கு நாம் காரணமாகிறோம். எனவேதான் பாபா கூறியிருக்கின்றார், நீங்கள் அனைவரும் பூர்வீகமான ஆத்மாக்களாவீர்கள். ஆத்மாக்களாகிய உங்களது புண்ணிய கர்மங்களின் பலம் அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களுக்கும் கிடைக்கின்றன. அதனால் அவற்றின் பலனும் உங்களுக்கு பன்மடங்கு கிடைக்கிறது. எனவே நமது மகத்துவத்தை உணர்வோம். மீண்டும் மீண்டும் இந்த எண்ணம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் சாதாரணமானவன் அல்ல, நான் பூர்வீகமானவனாவேன், கல்ப மரத்தின் வேராவேன். நாம் மிகுந்த பொறுப்பான ஆத்மாக்களாவோம். காட்சியை உருவாக்குவோம். என் தலை மீது கல்ப மரம் நிற்கிறது. எனது உயர்ந்த எண்ணங்களின் அதிர்வலைகள், எனது சுயமரியாதையின் அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் ஒவ்வொரு கிளையிலும் உபகிளையிலும் இலைகளிலும் பரவுகின்றன. இதன் மூலம் நமக்கு மிகுந்த நல்ல விழிப்புணர்வு இருக்கும். நமது வாழ்க்கையிலிருந்து சாதாரண தன்மை முடிவடைந்துவிடும், அலட்சிய தன்மை முடிவடைந்துவிடும். ஏனென்றால் எந்த ஆத்மாக்கள் பொறுப்பானவர்களோ அவர்கள் அலட்சியமாக இருக்கலாகாது.
நாம் மிகுந்த பொறுப்பானவர்களாவோம். நமக்கு இரவு 2 மணிக்கு கூட ஏதாவது காரியம் ஒப்படைக்கப்பட்டால் சுறுசுறுப்புடன் செய்து முடிப்போம். எனவே வாருங்கள், நமது சுயமரியாதையை நினைவு செய்வோம். நான் இந்த உலகின் ஒளியாவேன், கல்ப மரத்தின் வேர்களாவேன். நான் அனைவரையும் பரிபாலனை செய்ய வேண்டும். நமது ஒவ்வொரு எண்ணத்தையும் பிறரை பாலனை செய்வதற்காக ஆக்கிவிடுவோம். எப்போது நமது அதிர்வலைகள் முழு படைப்பிற்கும் பாலனை செய்ய முடியுமோ அப்போது நமது அருகாமையில் இருக்கக்கூடிய குடும்பம் மற்றும் அக்கம் பக்கத்தவர் மீது எத்தனை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். எனவே நமது இன்றைய சுயமரியாதை, நான் இந்த உலகின் ஆதாரமூர்த்தியான ஆத்மா ஆவேன், கல்ப மரத்தின் வேராவேன், மேலும் இவ்வுலகின் ஒளியாவேன். காட்சியை உருவாக்குவோம். என் தலை மீதுதான் கல்ப மரம் நிற்கிறது. எனது யோக நிலையின் அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. இவ்வாறு இன்று முழு நாளும் முழு கல்ப மரத்திற்கும் உணவு, தண்ணீர் ஆகியவற்றை, அதாவது சக்திகளை பரவச் செய்து கொண்டே இருப்போம். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, மிக மிக உயர்ந்தவர்களாவோம். நமது பொறுப்பு மிக உயர்ந்ததாகும். பாபாவின் பார்வை நம் மீது இருக்கிறது. நாம் சாதாரண மற்றும் வீணான விஷயங்களில் ஈடுபட்டிருந்தோம் என்றால் பாபா நம்மை பற்றி என்ன யோசிப்பார்? இத்தனை உயர்ந்த மகான் ஆத்மாக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசிப்பார். ஓம் சாந்தி.